ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் கொஞ்சம் இருக்கிறீங்க, அதனால தான் உங்கள் வளர்ச்சி கொஞ்சமாக இருக்குது. முழுசாக நீங்கள் வந்துட்டீங்கன்னா அசுர வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அதுதான் unfolding. You understand? So spirituality இல்லாமல், ஸ்பிரிட் இல்லாமல் இந்த உடம்பு கிடையாது, உடம்பு இல்லாமல் ஸ்பிரிட்டு கிடையாது. பாடிங்கிறது கிராசர் எலமெண்ட்டு, ஸ்தூலம்னு தமிழில் சொல்லுவோம். ஸ்பிரிட்டுங்கிறது சூட்சமம், சட்டில்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த சட்டில் தான் கிராசரை கண்ட்ரோல் பண்ணுது, சூட்சமம் தான் ஸ்தூலத்தை கட்டுப்படுத்துகிறது. சூட்சமம் தெரிந்தால் ஸ்தூலத்தில் விளையாடுறது ஈஸி. கிரியேட்டர் அப்படிங்கிறது சூட்சமமாக இருக்கிறார், கிரியேஷனுங்கிறது ஸ்தூலமாக நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்க. இந்த கிரியேஷனை உங்களுக்கு வேணும், பொருள் வேணும். பொருள் அத்தனையும் வேணும்னா சூட்சுமத்தன்மையை தெரிந்து கொண்டு அந்த சட்டத்தை புரிந்து கொண்டு இந்த விளையாட்டை ஒருவன் விளையாடினான் என்று சொன்னால் எந்த பொருளையும் நமக்கு ஈர்க்க முடியும். உலகத்தில் இருக்கிற அத்தனை சொத்தும் உங்களுக்கு வந்து சேரும், பேர் வரும், புகழ் வரும், கோடீஸ்வரா ஆயிடுவீங்க. கோடீஸ்வரா ஆகிறது இல்லை, கோடீஸ்வரன் தான் நீங்கள். ஆல்ரெடி எல்லாமே இருக்குது, உங்கள் கையில் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த சட்டம் தெரியாமல் விலகி நிற்கிறீங்க. அதனால் நீங்கள் லிமிட்டடாக மாறிட்டீங்க.